எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே இந்தியன் டூ எப்படி வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்ற டீட்டெயில் தான். நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இன்றைக்கும் வந்து அதாவது நேற்று டியூஸ்டே லெவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக படம் வந்து கொஞ்சம் ட்ராப் தான். ஏன்னா மண்டேவோட டியூஸ்டே வந்து கொஞ்சம் ட்ராப்பாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ மண்டே வந்து பத்து கோடி ரூபா வந்துருந்துச்சு. பட் டியூஸ்டே ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு. இதை பற்றி டீட்டெயிலான ஒரு ரிவ்யூ வந்து நம்ம இன்னொரு சேனலில் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் வந்து இந்தியன் டூ ஐந்து நாட்களில் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ வெனஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா லீவ் அப்படின்றதுனால இன்னும் கொஞ்சம் வந்து இது நம்பர்ஸ் வந்து வேறுபடும். ஸோ கண்டிப்பாக நம்ம சொல்கிறபடி இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு கோடி வரைக்கும் இந்த இந்தியன் டூ படம் வந்து எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அட்லீஸ்ட் டூ ஃபிஃப்டி வரைக்கும் புஷ் பண்ணி போகும் அப்படிங்கிறது பாயிண்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்து போகுதுன்ட்டு. இந்தியன் டூவில் வந்து ஒரு விபத்து நடந்தது, கிரேன் விபத்து. அதே மாதிரியே சர்தார் டூ படத்துலேயும் வந்து கார்த்தி செட்லேயும் வந்து ஒரு இருபது அடி உயரத்துலேருந்து ஒருத்தர் டூப் பண்ணி கீழே விழுந்து அவர் வந்து இறந்துருக்காரு. ஸோ ரொம்ப கார்த்தி வந்து ரொம்ப மனவேதனைப்பட்டு என்னடா அது அப்படின்ற மாதிரி இப்போ அடுத்தடுத்து ஷார்ட்ஸே வந்து எடுக்க முடியலையா, ரொம்ப சிரமப்பட்டு தான் வந்து இருந்தாங்களாம். ஸோ ஒரு உயிரிழப்புக்கே அப்படின்னா இந்தியன் டூ படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று பேர் வந்து இறந்தாங்க. அப்போ மூன்று பேருடைய உயிரிழப்புக்கு அப்புறம் ஒரு சீன் எடுக்க முடியும், அவ்வளோ தூரம் வந்து ஞாபகம் இருக்கும், எப்படி தான் அந்த படத்தை எடுத்து முடித்தாங்க அப்படிங்கிறதே வந்து நமக்கு வந்து தெரியல. ஸோ இந்த படத்தை மனசாட்சியே இல்லாமல் வந்து நிறைய பேர் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ நிஜமாவே இந்த படத்துக்காக உயிரை கொடுத்தவங்களாம் அந்த ஆன்மாலாம் கண்டிப்பாக சாந்தி அடையாது. இந்த மாதிரிலாம் இவங்க பேசுகிறத பார்த்து, அதாவது ஒரு படம் பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறத வந்து தாண்டி ரொம்ப பயங்கரமாக குப்பை டிசாஸ்டர் அப்படின்னு சொல்கிற வாய்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து பல டிசாஸ்டர் படங்களை வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு போய் பார்ப்பீங்க அப்படிங்கிறது என்னுடைய சாபம் தான். நிஜமாவே சொல்கிறேன். அந்த மாதிரிலாம் வந்து கொடுக்கவே கூடாதுங்க. ஏன்னா ஒரு உழைப்பு அவ்வளோ தூரம் போட்டிருக்காங்கிறப்ப உங்களுக்கு தேவையான விமர்சனங்கள் நீங்கள் வைக்கலாம், முன்வைக்கலாம். அது பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து சொல்லிட்டு போயிடலாமே தவிர ஒரு வன்மத்தை கேட்குற அளவுக்கு ஏன் அப்படிங்கிறது தெரியல. இத்தனைக்கும் சங்கர் சார் வந்து நிறைய உண்மை கதைகளை வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்காரு. அதுதான் எனக்கு இன்னும் ஆச்சரியம். அதாவது அந்த குஜராத்தில் இந்த டொக்கு டொக்கு டொக்குன்னு ஓடிட்டு இருப்பானே குதிரையில், அதெல்லாம் வந்து உண்மையான ஒருத்தன் வந்து ஏற்கனவே இருந்து கிரனைட் ஸ்கேம் பண்ணவனை பற்றி கதை. விஜய் மல்லையா ஃப்ளைட்டில் வந்து பீரை இது பண்ணிவிட்டு அவன் பாட்டு வந்து பறந்து போயிட்டான் கடனை வாங்கிட்டு, அதை வந்து காட்டியிருந்தார். ஸோ அதெல்லாம் வந்து பிஜேபி ஆளும் மாநிலங்களுக்கு வந்து ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா கதற விட்டார். அதில் இந்த மாரிதாஸ் முல்லை மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பேசுகிறேன் அப்படின்ற பேரில் அவனால் ஜீரணிக்க முடியல. என்னடா அது இவ்வளோ தூரம் பேசியிருக்காங்க, அவன் எவ்வளோ முட்டாள் பையன் பாருங்களேன். அதாவது படம் எடுத்தது டிஎம்கே. டிஎம்கே பற்றி நீ ஏன் எடுக்கலைன்னு சொல்லி கேட்டால் அவ்வளோ எவ்வளோ பெரிய முட்டாளாக இருப்பான் ஆ மாரிதாஸ். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி சைட்லேருந்து இந்த படம் வந்து நல்லா இல்லை, ஐயோ மக்களுக்கு என்ன இதெல்லாம் தெரிஞ்சிருமோ, இவ்வளோ ஊழல் இருக்குங்கிறது தெரிஞ்சிருமோ, இவ்வளோ பேர் வந்து பண்ணியிருக்காங்களோ அப்படிங்கிறத பயந்துட்டு இந்த படம் வந்து நல்லா நல்லா இல்லை நல்லா நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பரப்ப ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸோ அதுவே வந்து ஒரு நெகட்டிவாக வந்து இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சுங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக நியூட்ரல் ஆகி இந்நேரம் இப்போ வந்து டூ டூ டுவெண்ட்டி க்ரோர்ஸ் கிட்டே வந்து போயிருக்கும். ஸோ அந்த நெகட்டிவ் விமர்சனங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கோடி ரூபா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் தான் இந்த படம். ஸோ அதை சாதிச்சிட்டாங்க. பட் என்னதான் இருந்தாலும் இந்த படத்தை இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கவே விடாம அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து பண்ணாமல் ஒரு ஒரு உண்மையாக வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த லெனின்ற ஒரு பையனை வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் குரூப் வந்து ஃபோன் இது பண்ணி மிரட்டினானுங்க, காசு கொடுக்கலன்னு சொல்லிட்டு மிரட்டி அந்த பையன் தூக்கு போட்டான். ஸோ அதெல்லாம் வெளியே வருது இப்போ ஒன்று ஒன்றா. சங்கர் சார் காட்டியிருந்தார்ல அமித் குரூப் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரியே. ஸோ ஒரு ஒரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வருது. இது வந்து சங்கர் சாருக்கு கிடைத்த ஒரு வெற்றி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த படம் வந்து ஆயிரம் விமர்சனம் உள்ளே வச்சுருங்க, மேக்கப் இல்லை, மண்ணாங்கட்டி இல்லை, கமல் சார் ஒழுங்காக பண்ணல, சங்கர் ஒழுங்காக டைரக்ட் பண்ணல, என்னன்னு சொல்லிட்டு போ. ஆனால் பல பேருக்கு ஓ இதெல்லாம் வந்து நடந்திருக்கா, இந்த உண்மையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் தாண்டி இந்த படம் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடத்தில் வந்து ஆணித்தரமாக சொல்லிருச்சு. ஸோ அதுதான் ஒரு மிகப்பெரிய வெற்றி, சரிங்களா? ஸோ இது வந்து காசு இருக்கோ இல்லையோ, இந்த போட்ட காசு எடுத்துருமோ, லைக்காலாம் செம்ம ஹாப்பி என்னாச்சு, பயங்கரமாக வந்து போஸ்டர் ரெடி பண்ணிவிட்டு டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா புது புது அப்டேட்ஸாக கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இந்த போஸ்டர் இந்த இடத்துல வந்து நல்லா போச்சு, மலேசியாவில் பட்டையை கலப்புது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ரொம்ப கூஸ் பம்ஸாக இருக்காங்க. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்தியன் டூ வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டி க்ரோர்ஸ் வைங்க, அப்புறம் வந்து இது ஒரு ஒன் ஃபிஃப்டி க்ரோர் வைங்க, five hundred crores total budget வைங்களேன், இரநூறு கோடி ரூபா வந்து பார்த்தீங்கன்னா சேட்டலைட்லேயே வந்துருச்சு. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், நெட்ஃப்ளிக்ஸ் ஆடியோ ரைட்ஸ் எல்லாம் சேர்த்து இரநூறு கோடி. அடுத்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா இப்போ ஒரு நூற்றி ஐம்பது கோடி இப்போ வந்திருக்கு, இப்போதைக்கு நூற்றம்பத்தேழு கோடின்னு வைங்க. ஸோ ஒன் ஃபிஃப்டின்னு வைங்களேன், இப்போ என்ன ஆச்சு, two hundred plus one fifty three fifty ஆயிடுச்சு. ஸோ இன்னும் வந்து ஒன் ஃபிஃப்டி தான் பட்ஜெட்டுக்கே, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இன்னும் இந்தியன் த்ரீ வந்து நெட்ஃப்ளிக்ஸ் எவ்வளோ வாங்குவான்னு தெரியாது, இன்னும் படம் அந்த படம் எந்த ரீச் ஆகும் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வந்து இந்த ஃப்ளாப் அப்படின்னு சொல்லி ஊட்டிட்டு இருந்தவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மிளகா அரைச்சிட்டாங்க. இன்னொன்று என்ன, வலைபேச்சு பிஸ்மி தெரியும்ல உங்களுக்கு, அதெல்லாம் கமல் சார் மேலே பயங்கர வன்மம் கொடுத்து அலைஞ்சிட்டு இருந்தார். அவரே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அதெல்லாம் ப்ராஃபிட்டபிள் தான் அதே மாதிரி சொல்லியிருக்காரு. ப்ரொடியூசர் தனஜெயன் சொல்லியிருக்காரு ப்ராஃபிட்டபிள் தான் அப்படின்ட்டு. லைக்கா இன்னும் கொஞ்ச நேரத்தில் போஸ்டர் ஒன்று விடுவாங்க, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் திருச்சி ஓட தான் போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா ரியல் நம்பர்ஸ் இன்னும் வந்து கொடுக்கல, சரியா? இது வந்து நம்ம குத்தாமதிப்பாக தான் வந்து வெர்டிக்ட் வச்சு பேசிகிட்டு இருக்கோம். பட் ரியல் நம்பர்ஸ் வந்து இது வந்துச்சு அப்படின்னா இன்னும் வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து அஞ்சு மணிக்கு இன்னைக்கு அமரனுடைய ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. சிவகார்த்திகேயன் அப்படியே மண்டே இதை ஃபுல்லாக ரத்தம் கரவையில் நிற்கிறாப்புல. ஸோ அக்டோபர் ரிலீஸுங்க படம், தீபாவளிக்கு வந்து ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது தான். ஸோ வேறு லெவல். கமல் சாருக்கு இது நல்ல ஒரு ப்ராஃபிட்டாக வந்து இருக்கணும், ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு நல்லா வந்து போகணும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறையா டேரக்டர்ஸ் வந்து இந்த படம்லாம் எடுக்கிறீங்க இந்தியன் டூலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக தாக்கியிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம மோகன்ஜி ஸோ இந்த மாதிரி வந்து பேசியிருக்காரு, என்னங்க ஆயிரத்தி ஒருவன் டூ எடுக்கலாம்ல, ஏன் வந்து இந்தியன் டூ எடுத்தீங்கன்ட்டு. அதாவது ஆயிரத்தி ஒருவன் ஃபேண்டசி சரி, அதில் வந்து நம்ம தமிழர்களை வந்து அவமானம் தான் படுத்திட்டு இருந்தாங்க தவிர நல்ல படம் தான் இல்லைன்னு சொல்லல. பட் இந்தியன் டூ கதைக்களமே இல்லை, ஒரு வெங்காயம் இல்லைன்றாங்க. அதாவது கண்ணை வந்து கட்டிட்டு பார்க்கக்கூடாதுங்க, கண்ணை திறந்து வந்து பார்க்கணும். என்ன சொல்கிறாங்க, கண்ணாடி போட்டு நீ பாரு இந்த படத்தைன்ட்டு. நான் ப கண்ணாடி போட்டு பார்த்தா கண்ணு தெரியும், நீ தான் வந்து கண்ணு தெரியாமல் இருக்க, கண்ணாடியை போட்டு பாரு அப்படின்ற மாதிரி நான் பதிலடி கொடுத்துட்டேன். அதே மாதிரி தான் மோகன்ஜிக்கும் சரியா. சும்மா வந்து ஒரு படம் எடுக்கிறதுக்கு துப்பு கிடையாது, உட்காந்துட்டு இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா துப்பு துப்புன்னு துப்பிட்டு இருந்தா அது என்னடா அது அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. முத நீயே வந்து அதாவது இந்த ரஜினி சொல்லுவாப்புல இல்லை, உனக்கே எந்திரிச்சு நிற்க வக்கு இல்லை, உனக்கு என்னடா ஒம்பது பொண்டாட்டி கேட்குதா அப்படின்ற அதே பாயிண்ட் தான் மோகன்ஜியை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து கல்கி ஆர்ஆர்ஆரோடைய சாதனையை உடைக்க போகுது. ஹிந்தி பெல்ட்டில் நூ இரநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் அடிச்சிருச்சு. ஸோ டூ செவன்ட்டி ஃபோர் இப்போ பாகுபலி சாரி கல்கி டூ செவன்ட்டி ஃபைவ் ஆர்ஆர்ஆர் இன்னும் ஒரு கோடி தான். ஸோ கண்டிப்பாக இந்த வாரம் இன்னும் ரெண்டு நாள் அடிச்சிரும்ன்ற மாதிரி ஃபீல் பண்ணுறோம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இந்தியன் டூ படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தம்மை தாக்கும் வசனம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம ரஜினி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டிருக்காரு. இது வந்து என்னடா இது புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்னும் ட்ரெய்லரே பார்க்கலன்னா இப்போ தான் பார்க்குறா பெருசு அப்படின்ற மாதிரி படம் பார்த்தாரு. ஸோ படத்தில் சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்லி கிழிச்சதெல்லாம் போதும், எவனும் வந்து வரமாட்டான் அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே ரஜினி அவர்களை தாக்கி ஒரு வசனம் வச்சுருந்தாங்க. அது வந்து பெருசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ மன வருத்தத்தில் இருக்காராம், ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டாராம். நிறையா க்ளோஸான சர்க்கிள்ஸில் வந்து இது பண்ணி படம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கமல் சார்கிட்ட வந்து சொல்லியாச்சு, ஃபோன் பண்ணி பேசிட்டு அதையும் சொல்லியிருக்க வேண்டியதானே, ஏன்பா இந்த டைலாக் வச்சான்ட்டு. கமல் சார் சொல்லிடுவார், ஏய் உனக்கு தானே வச்சேன் என்னடா பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாருன்னு வைங்களேன். பட் இருந்தாலும் அவரும் கொஞ்சம் பிஜேபி கொஞ்சம் சொம்பு தானே, அதனால் யோசிச்சிருப்பார் படம் பார்க்கும்போது என்னடா இவ்வளோ பேரை கிழிச்சிருக்காங்க விட்டு நமக்கெல்லாம் தைரியம் கிடையாதே அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பார். ஸோ அந்த வயதில் வருத்தப்பட்டு போட்டோம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து இந்த மைக்கேல் மதன் மா காமராஜனை பற்றி நம்ம நாசர் சார் பேசியிருந்தார். அதாவது லாஸ்ட்டாக கிளைமேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு இன்ட்டு பன்னெண்டு அரை, அதில் பன்னெண்டு பேர் எப்படி மொதல் வரணும் பின்னாடி வரணும்னு சொல்லி எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்களாம். அப்போ வந்து கமல் சாரும் சிங்கீதம் சீனிவாசனாவும் நல்ல கிளாரிட்டியாக இதை நீங்கள் இப்படி பண்ணுங்க, அதை நீங்கள் இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஒரு பெஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்களாம். அது வந்து வேறு லெவலில் இருந்துச்சான். ஸோ நாசர்லாம் பார்த்துட்டு என்னடா இப்படி பண்ணுறாங்க பிரமிச்சு போயிட்டாராம் அந்த செட்டில் வந்து இருக்கும் பொழுது அதெல்லாம் வந்து சொல்லியிருந்தார். அடுத்து நம்ம வலைபேச்சு அந்தணன் அவர்கள் இந்த படம் டிஎம்கேயால் தான் தோத்துச்சு அப்படின்றார். ஏன்னா உண்மை தானே, பிஜேபியை பற்றி ஃபுல்லாக கிழிச்சு டிஎம்கே வந்து எதுவுமே கேட்கல. அதாவது உள்கட்சி பூசலை உள்ள ஊழலை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கவர் பண்ணல, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் மகாராஷ்டிரா அப்படின்னு போயிட்டார் சங்கர் சார். ஸோ அதனால தான் இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் பிஜேபி குரூப் வந்து ப்ரொமோட் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெளியே ஹிந்திலையும் வந்து இந்த படம் ஃபெயில் ஆனதுக்கான காரணம் மிசரபிளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயம் தான் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து கணிக்கிறாரு. ஸோ மேபி இருக்கலாம். ஆனால் சென்னையில் பயங்கரம் ஓடிட்டு இருக்கு, தமிழ்நாட்டில் பயங்கரம் ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ வந்து ஒரு தகவல், டாப் அஞ்சு லிஸ்ட்டு ஃபிலிம் ஆஃப் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் கிராசரில் இது வந்து இடம் பிடிச்சிருக்கு அஞ்சாவது இடத்துக்கு. So one two three four ஐந்தாவது படம் நல்ல ஒரு வசூல் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டூ பாயிண்ட் ஓ அப்புறம் வந்து லியோ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய விக்ரம், அடுத்து பொன்னியின் செல்வன், அடுத்த இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டூ இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஜெயிலரு ஜெயிலர் வசூல் வடை அதெல்லாம் நீங்கள் வந்து கம்பேர் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் வந்து ஆர்டர் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? அடுத்து புக்கிங் இன்றைக்கும் நாளைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பட்டைய கலப்புது. ஸோ மேபி அதிலிருந்து கொஞ்சம் அதிகமாக வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சிஜிஐ பாடி டபுள்ஸ் இதெல்லாம் வந்து நெடுமுடி வேணும் நம்ம விவேக் சார் மனோபாலாக்கு வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ எத்தனை பேர் அதை நோட் பண்ணீங்க, எந்தெந்த சீனில் விவேக் நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அவர் தான் அப்படின்ட்டு, இல்லாட்டி பாடி டபுளாங்கிறத எத்தனை பேர் கண்டுபிடிச்சிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு அதில் வந்து ஒரு சில சீன்ஸ் வந்து தோணுச்சு, அது நீங்கள் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து தினத்தந்தி கமல் சாரோட இந்தியன் டூக்கு வந்து பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, பயங்கர பாசிட்டிவ். அந்த மாதிரி சூப்பரான படம், லஞ்சத்தை ஒழிக்கணும், லஞ்சம் அந்த மாதிரி ஒரு ட்ராவலில் கடைசி இந்தியன் தாத்தாவே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய நடிப்பு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பாசிட்டிவ் எழுதியிருக்காங்க. So hats off. அதே மாதிரி படம் கட்டிங் பன்னெண்டு நிமிஷம் கட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு இருபது நிமிஷம் கட் பண்ணியிருக்கணும். பட் பன்னெண்டு கட் ரொம்ப கம்மி. ஸோ எப்படி கட் ஆயிருக்குன்னா one twenty seven twenty three first half, அடுத்து ஒன் டுவெண்ட்டி ஃபார்ட்டி நைன் இந்த மாதிரி வந்து கட் பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மாதிரி பாரதி ராஜா அவர்களுக்கு கமல் சார் அவர்கள் வந்து பிறந்தநாள் வாழ்த்து வந்து இன்றைக்கி சொல்லியிருந்தார். அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அதாவது கிராமத்து ஒரு குழந்தையாக இருந்து அந்த கிராமத்தையே கண் முன்னாடி எடுத்துகிட்டு வந்திருக்காரு பாரதி ராஜா அப்படின்ற மாதிரி வேறு லெவல். அடுத்து நசருதீன் சித்திக் நம்ம பேட்டில் வந்து வில்லன் நடிச்சிருந்தார்ல, அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல் சார் கூட ஒர்க் பண்ண அனுபவங்களை பற்றி ஷேர் பண்ணியிருந்தார். அதாவது என்ன அப்படின்னா அவர் வந்து ஹேராம் படத்தில் நடிச்சிருந்தாராம். நடிச்சுட்டு இவரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து ப்ரீவியூ பார்க்கும் பொழுது கமல் சார் சொல்லிட்டாராம் கூப்பிட்டு வச்சு, இந்த மாதிரி உன் சீன்லாம் கட் பண்ணிட்டோம் சாரி. உடனே அவருக்கு வந்து மனம் உடைந்து போயிடுச்சான், ஐயோ என்னடா இது நம்ம கூப்பிட்டு வந்துட்டோம் அப்படின்ட்டு, நம்ம ஒர்க் பண்ண டைமே எனக்கு கிடைக்காதா அப்படின்ற மாதிரி ஏங்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா கமல் சாரோட ஒர்க் பண்ணுறது அவ்வளவு இதாக இருக்குமா. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆளவந்தான் படத்துக்கு ஹிந்தியில் அபேக்கு வந்து டைலாக் எழுதுறதுக்கு வந்து கேட்கும் பொழுது நசருதீன் சித்திக் வந்து போய் டைலாக் கோச்சாக வந்து இருந்திருக்காரு. அப்போ கமல் சார் கூட க்ளோஸாக இருந்து அவருடைய கிட்ட இருந்து வாட்ச் பண்ணி எழுதி பயங்கரமாக வந்து ஒர்க் பண்ணி அப்போ தான் வந்து அவருடைய உழைப்பே தெரிஞ்சிச்சான். ஸோ கமல்ஹாசன் அப்படின்றவர் உண்மையிலேயே ஒரு ஆகச்சிறந்த கலைஞன் அப்படிங்கிறது அப்போ தான் வந்து அவர் வந்து உணர்த்தாங்க. ஏன்னா எல்லா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய இன்வால்மெண்ட் அண்ட் அந்த தெரிகிற விஷயம் எல்லாத்தையும் வந்து கரெக்ட் குடித்தவர் அப்படின்ற அந்த ஒரு மனநிலை. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீன் நாளைக்கு சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.